இன்னைக்கு நம்ம தமிழ்ல ஒரு சின்ன இலக்கண ரூல் பார்க்கலாமா?
ம், பார்ப்போம்.
ஓகே. இது ரெண்டுமே மெய்யெழுத்தா?
ம்.
ஸோ நம்ம தமிழ் வேர்ட்ஸில் எழுதுறப்ப நிறைய டைம் வந்து இந்த இன் வருமா, இந்த இன் வருமா, நம்மளுக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்கும், கரெக்டா?
ம்.
ஸோ அந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரு சின்ன ரூல் பார்க்க போகிறோம்.
ம்.
ஓகேவா? பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
ஓகே. இது ரெண்டுமே மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்து இது என்னது?
டன்னகரம்.
Very good. This one?
ரன்னகரம்.
So இதோட நேம்ல என்ன இருக்கு? டன்னகரம், ரன்னகரம். அப்படின்னா என்ன? டாக்கு பக்கத்துல வரனால தான் இந்த எழுத்தோட பேரு டன்னகரம்.
டன்னகரம்.
ராக்கு பக்கத்துல வரனால தான் இந்த எழுத்தோட பேரு ரன்னகரம். Very good. இன்னும் டாவும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிரிக்க கூடாது தானே? ஸோ அப்போ டா வரிசை ஒரு வார்த்தையில டா வரிசை எந்த எழுத்து வந்தாலும், டால இருந்து டவ் வரைக்கும், சரியா? எந்த எழுத்து வந்தாலும் அதற்கு முன்னால் இன் இன் சவுண்ட் வந்ததுன்னா நம்ம எதை யூஸ் பண்ணணும்? டன்னகரம் இன்னு சூஸ் பண்ணணும். ஓகேவா?
ம்.
அதே மாதிரி இந்த எழுத்து பேர் என்ன?
ர.
ர, வல்லின ரகரம்.
வல்லின ரகரம்.
ஸோ வார்த்தையில இந்த வல்லின ரகரம் இந்த வரிசை எழுத்து இருக்கு பாத்தியா? ரால இருந்து ரவ் வரைக்கும். ஸோ எந்த எழுத்து வந்தாலும் அதற்கு முன்னால் இன் இன் சவுண்ட் வந்ததுன்னா நம்ம சூஸ் பண்ண வேண்டிய எழுத்து இது ரன்னகரம். ஸோ ராவும் இன்னும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இதுக்கு பேரு ரன்னகரம். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ நீ எது வரும் கரெக்டாக சொல்றியா? ஸோ இப்போ இந்த டேஷ் எல்லா இடத்துலயுமே என்ன வரும்? இந்த இன்னும் இல்லை இந்த இன்னு தான் வரப்போகுது. ஸோ அப்போ அந்த வார்த்தையை உச்சரிச்சு அதுல எந்த இன் வரும்ன்றதை நீ சொல்லணும். பார்க்கலாமா? ஓகே, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து வ டேஷ் டி. இங்கே டி வருது. அதனால இங்க வந்து டன்னகரம் வரும்.
Very good. Okay, அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க.
ந டேஷ் ரு. இங்கே வல்லின ரு வருது. அதனால இங்க வந்து ரன்னகரம் வரும்.
Very good, super. Next one.
வ டேஷ் டு. இங்கே டு வருது. அதனால இங்க வந்து டன்னகரம் வரும்.
வேர்ட் என்ன?
வண்டு.
Very good. Next one.
ம டேஷ் ட ப இம். இங்கே வந்து ட வருது. அதனால இங்கே வந்து டன்னகரம் இன் வந்து வரும்.
Very good.
தே டேஷ் ர இல். இங்கே ர வருது, வல்லின ர. அதனால இங்கே வந்து
ரன்னகரம்.
ரன்னகரம் இன் வரும்.
குட். ஸோ இப்போ கிளியரா?
ம்.
ஓகே, இதே மாதிரி எல்லா வேர்ட்ஸையும் ஃபில் பண்ணலாமா?
ம்.
ம்.
முடிச்சிட்டேன்.
Very good, super. Okay, உங்களுக்கும் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்க குழந்தைகளும் இதே மாதிரி மிஸ்டேக் இல்லாமல் எழுதுறதுக்கு எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
Bye.